ஒரு முறை ஒரு பெரிய அரசன் தனது ஆட்சியை விரிவாக்கி மேலும் பல நாடுகளை கைப்பற்ற வேண்டும் என்று எண்ணினான். ஒரு நாள் அவர் தனது படையுடன் ஒரு காட்டின் வழியாக பயணித்தார். அங்கு ஒரு முனிவர் தியானத்தில் இருந்தார். அரசன் முனிவரின் ஆசியை பெற வேண்டும் என்று நினைத்து தனது மேலாடையை முனிவருக்கு போர்த்தினான். ஏனெனில் அங்கு கடும் குளிர் இருந்தது. முனிவர் கண்விழித்து, யாரப்பா நீ, என்ன வேணும் என்று கேட்டார். அரசன், நான் பண்ணைபுரத்தின் அரசன், பக்கத்து நாட்டை கைப்பற்றப் போகிறேன், உங்கள் ஆசி வேண்டும் என்றான். முனிவர் சிரித்தார். மகனே, உன்னிடம் ஏற்கனவே ஒரு நாடு இருக்கிறது, இன்னொரு நாட்டை பிடிக்கச் செல்கிறாய். அப்படியானால் உனக்கு இன்னும் தேவை இருக்கிறது. தேவை உடையவன் ஏழையே, அவனுக்கே பொருட்கள் தேவை என்றார். அந்த வார்த்தைகள் அரசனின் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தின. அவர் தனது போர் எண்ணத்தை கைவிட்டு தனது நாட்டிற்கு திரும்பினார். வெற்றியின் உண்மையான அர்த்தம். இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? வெற்றி என்பது அதிக பொருட்களை சேர்த்தல், அதிக பணத்தை சம்பாதித்தல் அல்லது பெரிய பதவிகளை அடைவதல்ல. உண்மையான வெற்றி என்பது நமது தேவைகளை புரிந்து நமது மனநிறைவை கண்டுபிடிப்பதில் உள்ளது. மகிழ்ச்சியின் முக்கியத்துவம். நாம் எதற்காக அதிக பணம் சம்பாதிக்க முயல்கிறோம்? நமது வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்க. ஆனால் பணம் மட்டும் மகிழ்ச்சியை அளிக்க முடியாது. நமது மனநிலையே நமது மகிழ்ச்சியை நிர்ணயிக்கிறது. தோல்வி மற்றும் வெற்றி. தோல்வி என்பது வெற்றியின் எதிர்மறை அல்ல, அது வெற்றியின் ஒரு பகுதியாகும். அனுபவம் தரும் வலியினை சுகமென உணர்ந்தால் வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகளை நாமே சமாளிக்க முடியும். நண்பர்களே, வாழ்க்கையில் வெற்றி பெற முதலில் நமது தேவைகளை புரிந்து மனநிறைவுடன் வாழ வேண்டும். நமது செயல்களில் மகிழ்ச்சி காண வேண்டும். அதுவே உண்மையான வெற்றி. ஒரு சிறுவன் தனது தந்தையிடம் கேட்டான், அப்பா, வாழ்க்கையில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும்? அப்பா சிரித்து, மகனே, முதலில் நீ உன் செயல்களில் மகிழ்ச்சி காண வேண்டும். உன் முயற்சியில் நம்பிக்கை வையும். தோல்வியை பயப்படாமல் எதிர்கொள். அதுவே வெற்றியின் ரகசியம் என்றார். அந்த சிறுவன் தந்தையின் வார்த்தைகளை மனதில் கொண்டு தனது வாழ்க்கையில் மகிழ்ச்சியுடன் முயற்சி செய்து வெற்றியை அடைந்தான். நண்பர்களே, வாழ்க்கையில் வெற்றி பெற முதலில் நமது செயல்களில் மகிழ்ச்சி காண வேண்டும். நமது முயற்சியில் நம்பிக்கை வைக்க வேண்டும். தோல்வியை பயப்படாமல் எதிர்கொள்ள வேண்டும். அதுவே உண்மையான வெற்றியின் ரகசியம்.
Vazhvome valamagave.